Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காரைக்காலில் வந்து mangani thiruvizha. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இங்கே காலியாக இருக்குது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷு, செம்ம கூட்டம். இன்னும் அந்த ஸ்ட்ரீட்டில் போனாக்கா இன்னும் செமையாக கூட்டம் இருக்குது. இன்றைக்கி வந்து மறக்காமல் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, ஓகேங்களா? அங்கங்கே வந்து அன்னதானங்களும் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். இங்கே வந்து ஒரு லாரிலையும் இறங்கிட்டு இருக்கு. அங்கங்கே வந்துட்டு மோர், தயிர் சாதம். நாங்கள் வந்து தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு மாங்காய் சாதம் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே மோரும் கொடுக்குறாங்க. எல்லாரும் மாம்பழம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு மாம்பழம் வந்து 5 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. எல்லாம் மாம்பழமும் வாங்கி இறைக்கிறதுக்காக எல்லாம் ரெடியாகவும் இருக்காங்க. அதையும் காட்டுறேன். எல்லாம் அவங்கவுங்க மாடியிலையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாமி ஊர்வலம் போயிருக்கான், பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்கான். இந்த ஸ்ட்ரீட்ல வந்ததும் மாம்பழத்தை இறைப்பாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடைகளும் காட்டுறேன், ஓகேங்களா?
அங்கங்கே வந்துட்டு மாம்பழம் 3 கிலோ 100 ரூபா, 5 கிலோ 100 ரூபானும் விற்றுட்டு இருந்தாங்க போகிற வழியில். ஸோ பார்த்து போயிட்டே இருந்தோம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டும் இருந்தாங்க இறைக்கிறதுக்கு. ஓகே, இந்த ஸ்டோரி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப ஸ்வீட்டு. இப்போ 2 பேரும் நடந்து போயிட்டுருக்கோம். செம கூட்டம். இங்கே கொஞ்சம் காலியாக இருந்தது. போக போக வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. பாருங்கள், அங்கங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாம்பழம் இறைக்கிறதுக்காக அண்டு மாம்பழம் வாங்கிறதுக்காக, catch பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள் கோவில்கிட்ட. இதுதான் கோவில் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது கோவில் கிடையாது. அதை தாண்டி லெஃப்டில் திரும்பி கொஞ்சம் தூரம் போகணும். ஸோ பைக் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். பைக் பார்க் பண்ணவும் அவ்வளோ ஸ்பேஸும் இல்லை. நாங்கள் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் விட்டுட்டு இந்த ஸ்ட்ரீட்டில் சும்மா நடந்து போகலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்ட்ரீட்டில் நடந்து வந்துட்ருக்கோம். இங்கெல்லாம் இன்னும் கூட்டம் வந்துடும் மாம்பழம் இறைக்கும் போது. ஸோ இங்கே வந்து பைக் நிறுத்த முடியாது. நம்ம இதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் பைக் நிற்பாட்டி விட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே அங்கே வந்து பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. மாஸ்க்கு, பீப்பானா அந்த விசில் மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. பாருங்கள், போக போக வந்து கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. நாங்கள் வந்து இந்த மாம்பழம் இறைக்கிறத வந்து பார்த்தோமா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் எண்டில் பாருங்கள் மறக்காமல்.
ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போவோம், மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், அங்கங்கே வந்து கவர் போட்டே மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மாம்பழமும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரின்னு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு கோவில்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சாமி பிக்சர் காட்டுறோம் பாருங்கள். அவங்க கையில் வந்து மாம்பழம் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த டென்ட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் கோவில் இருக்குது. நம்ம அவ்வளோ தூரம் போனோம். இவரை பாருங்கள், போயிட்டே இருக்கும்போது ஆப்போசிட்டில் இவர் வந்தார். பார்த்ததும் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அவர் ஃபேஸை காட்ட முடியல, அவர் வந்து தாண்டி போயிட்டார். ஸோ அவர் ஃபேஸை எடுக்க முடியல. செம்ம பயங்கரமாக இருந்தார். பார்த்ததும் டக்குன்னு போயிட்டோம் ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் அப்படி கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு கூட்டம் பாருங்கள். இது வந்து குட்டி சாமி, இவங்கக்கிட்டேயும் மாம்பழம் ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதையும் வச்சுருக்காங்க பாருங்கள். சாமிக்கிட்டேயும் அவங்கக்கிட்டேயும் வச்சுருப்பாங்க. ஸோ அவரை தான் எடுக்க முடியல, ரொம்ப தூரத்தில் என்னால் கிட்டேயே போக முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. என்னால் கிட்ட போகவே முடியல சுத்தமாக. இவங்கள மட்டும்தான் நான் எடுக்க முடிஞ்சது. ஸோ இவங்களையாச்சும் எடுத்துமேன்னு ஒரு திருப்தி. ஓகேங்களா? அங்கே இருக்குது பாருங்கள் சாமி, குட்டியாக தெரியுதா? வெளியே பாருங்கள், லாஸ்ட்டில் பாருங்கள், அந்த பக்கம் ஸ்டார்டிங்கில் டென்ட்டுக்கிட்ட இருக்குது. இது வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்து கோவில். அது ஒரு குட்டியாக லைட் எரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு காரைக்கால் அம்மையார் கோயில். கோபுரம் தெரியுது பாருங்கள். ஓகேங்களா? நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட கூட்டு போய் காட்டுறேன், அப்போ இன்னும் கொஞ்சம் தெரியும். சுத்தமாக நகரவே முடில, ஒரு இன்ச்சு கூட நகர முடில. ரொம்ப கூட்டம் இந்த வருஷம். 2 வருஷமாக லாக்டவுன், அதுக்கப்புறம் போன வருஷம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இதுவாகிட்டு இந்த வருஷம் செம்ம கூட்டம். சண்டே டைமில் வரவும் செம்ம கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கங்கே பார்த்திங்கன்னா கும்பல் கும்பல், ஒரு இன்ச்சு கூட நகர முடில. அங்கங்கே போலீஸும் வந்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அது பாருங்கள், அது கோபுரம் தெரியுது இல்லையா, அதுதான் வந்துட்டு காரைக்கால் அம்மையார் கோவில். நான் கிட்ட போய் எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன், ஆனால் கிட்ட போகவே முடியல சாமிக்கிட்ட. அது பாருங்கள், லைட் எரியுது பாருங்கள். செம்ம ரஷ்ஷு. எதிர்க்க இப்படியும் ஆப்போசிட்லேயும் வராங்க, அந்த சைட்லேயும் வராங்க. நம்மளால நடந்து போகவே முடியல, அவ்வளோ ரஷ்ஷு. எல்லாம் மாம்பழம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். தட்டில் தலை மேலே வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம கையில் எடுத்துகிட்டே போக முடியாது, பிச்சு எடுத்துருவாங்க. நம்ம தலை மேலே வச்சு எடுத்துகிட்டு போனால் தான் கிளியராக எடுத்துகிட்டு போக முடியும். இங்கே பாருங்கள், தினத்தந்தி பேனருக்கு மேலே பாருங்கள், லைட் எரியுது இல்லையா, அது உள்ளே தான் சாமி இருக்காங்க, அது உள்ளே தான் கோவில். ஸோ என்னால் இதுக்கு மேலே நகரவே முடில. ஸோ இதோடு நாங்கள் திரும்பிட்டோம். சாமி கிட்ட வந்ததும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம அந்த ஸ்ட்ரீட்டில் போய் நின்றுக்கலாம், அப்போ வந்து நம்ம கிளியராக பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் டேர்ன் பண்ணிட்டோம். இது வரைக்கும் தான் போக முடிஞ்சது. கோயிலுக்குள்ளெல்லாம் அவ்வளோ கூட்டம், சுத்தமாக பார்க்கவே முடியாது. ஸோ நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டோம். சாமி வந்து இப்போ கிட்ட வந்துடுச்சு, கயிறு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள்.
ஏன்னா சாமி கிட்ட வந்துடுச்சு, உள்ளே கிட்ட யாரும் அவ்வளோவா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இழுக்க முடியாது இல்லையா சாமியை. ஸோ சாமி வந்து கிட்ட வந்துடுச்சு. சரி நம்ம வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் போய் நின்றுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப தாகமாக இருந்தது. ஒரு லெமன் சோடா மட்டும் வாங்கினேன். 25 20 போட்டாங்க. ரொம்ப ரொம்ப கூலிங்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்ல. ஏதோ அதை ரசித்து ருசித்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சீக்கிரம் வா போகலாம், அப்புறமா கூட்டமாயிடும்னுட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டில். சரி சீக்கிரம் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு குடிச்சிட்ருக்கேன். பாருங்கள் சாமி கொஞ்சம் கிட்ட வந்துட்டாங்க பாருங்கள். இங்கெல்லாம் கொஞ்சம் காலியாக இருக்குது. ஆனால் சாமி கிட்ட மட்டும் ஏன் அவ்வளோ கூட்டம்னு தெரியல. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. சும்மா ஒரு 10 அடி தாண்டி போனால் கூட்டம். இங்கெல்லாம் காலியாக இருக்குது பாருங்கள். ஆனால் செம்ம ரஷ் இந்த வருஷம். நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோலையும் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. அப்போ பார்க்கும்போது தெரியும். நாங்கள் இப்போ வந்து பழைய இடத்துக்கே வந்துட்டோம். அந்த ஃபஸ்ட்டு நின்று பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கே வந்துட்டோம். கருடர் பாருங்கள் மாலையோடு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு சாமிக்கு மாலை போடுறதுக்கு. அது மேலே பறந்துட்டுருக்கார் இல்லையா. எல்லாம் அதை வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய யூடியூபர்ஸும் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட என்ன சேனல்னு கேட்க முடியல, ஒருத்தர்கிட்ட மட்டும் கேட்டோம். ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க, பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்லா இருந்தது, இது பறந்து ஓடுறது. சரி நம்மளும் இதை இந்த கயிறை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்களும் போய் இழுத்தோம். அந்தோட வீடியோ கிளிப்பிங்கும் நான் காட்டுறேன் பாருங்கள். இவங்க ஒரு யூடியூபர், இதோ கேமரா வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு யூடியூபர். அவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்கள். ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன சேனல்னு தெரியல. அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருந்தவங்கள மட்டும் என்ன சேனல்னு கேட்டோம். பாருங்கள்.
ரொம்ப டயர்டாயிடுச்சு. பேச பார்த்தாலே மகேஷ் பாபு ரொம்ப டயர்டாயிட்டான். ரொம்ப சோர்வாயிடுச்சு. எப்படி வேர்த்து ஊத்துது பாருங்க.
கூட்டம் அதிகமாக இருக்கு.
நான் வந்து இதுதான் வாங்கினேன். என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் காட்டுறேன். செம்ம கூட்டம் வந்துருச்சு. நாங்கள் ஒரு வீட்டு வாசல்.
இப்போ வந்து சாமி கிட்ட வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூலக்காரங்களாம் கிட்ட வந்துட்டாங்க. சாமி கிட்ட வர வர கூட்டமாக அதிகரிக்குது. இங்கே நம்மளுக்கு நிற்க கூட இடம் இருக்காது போல இருக்குது. கெஸ்டெல்லாம் போயிட்டுருக்காங்க வேகமாக. சுவாமி கிட்ட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து கருடர் சுற்றிக்கிட்டே இருக்கார். சாமிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு மாலையை வச்சுக்கிட்டு.
எல்லாரும் வந்து இப்போ வந்து ரெடியாக இருக்காங்க. மாடியிலலாம் எல்லாம் அலர்ட்டாக இருக்காங்க. சாமி வந்ததும் அப்படி கிராஸ் ஆனதுமே மாம்பழத்தை இறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், மறக்காமல் பாருங்கள் இந்த வீடியோவை. இனிமேல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களால் இந்த வீடியோலாம் பார்க்க முடியும். பாருங்கள், எவ்வளோ பேர் மாடியில் அங்கங்கங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க மாம்பழத்தை இறைக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து கீழே இருந்தே ஒவ்வொருத்தர் கையில் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் பேர் வந்து அப்படியே பல்க் பல்காக அப்படியே தூக்கி தூக்கி போடுவாங்க. சூப்பராக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அவங்களா கூட சேர்ந்து. அங்கங்கே மாடியில் வந்து எல்லாம் அலாட்டாக இருக்காங்க. அந்த மாடியிலலாம் பாருங்கள், நிற்கவே இடம் இல்லை. மாடியிலையும் அவ்வளோ கூட்டம் இருக்குது. சாமி கிட்ட வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஸ்ட்ரீட் வந்து திரும்பலை. மக்கள் வந்து அங்கேருந்தெல்லாம் இங்கே வந்து ரெடியாக வந்து நிற்கிறதுக்கு அலாட்டாக இருக்காங்க. ஃபைனலி நானும் வந்து அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், கேட்டதும் கொடுத்துட்டாங்க. நானும் வந்து இழுத்துட்ருக்கேன் பாருங்கள். ஆனால் கயிறு மட்டும் விட்டுறாதம்மா, கொஞ்சம் கெட்டியமாக பிடிச்சிக்கோன்னு சொன்னாங்க. சரின்னு அவங்களும் ஒரு கையில் வந்து கயிறு பிடிச்சிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் அவங்களும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளையும் கொஞ்சம் இழுத்து இழுத்து விடுறது மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கொஞ்சம் டைட்டாக வந்து கொஞ்சம் கயிறை பிடிச்சிக்கிட்டாங்க. என் கையில் வேறு லக்கேஜ் வேறு இருக்கா, ஒரே கையில் இழுத்து இழுத்து விட்டுருந்தேன். என்னை பார்த்துட்டு ஒரு குட்டி பாப்பா நானும் பண்ண போகிறேன் அப்படின்னதும் சரி அந்த குட்டி பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். எனக்கு முன்னாடி இந்த பாட்டி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். அதுதான் நம்ம இழுக்க இழுக்க கீழே வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அப்படி வரும். இந்த பொம்மை பாருங்கள், பாவம் இவரால் நம்ம பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தார் இந்த கூட்டத்தில், ரொம்ப ஸ்லோவாக. எங்கள் வீட்டுக்கார் வேறு இவர் திரும்பி திரும்பி போயிருந்தார். இப்படி போகணுங்க, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்பிக்கோங்கன்னு தட்டி தட்டி காட்டின்னு இருந்தார். இப்படி வாங்க இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி தெரியாமல் வழி தெரியாமல் அப்படி போயிருந்தார். அதில் குட்டியாக ஓட்டை இருந்தது, அது வழியாக மட்டும்தான் அவரால் பார்க்க முடியும். பாருங்கள், அந்த ஹோல் மாதிரி இருக்கே இல்லையா அவரோட அந்த பொம்மையோட வயித்தாண்ட, அங்கே மட்டும்தான் அவரால் பார்க்க முடியும். ஸோ நாங்கள் வந்துட்டு சாமியை வந்துட்டு பார்த்தோமா என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பாருங்கள். கூட்டம் எவ்வளோ பைக் பாருங்கள், இவ்வளோ பேரும் வந்து வந்திருக்காங்க. இன்னும் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டில் அங்கங்கே வந்து நிப்பாட்டி விட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள்.
நாங்கள் வந்து சாமியை பார்த்தோமா என்னன்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். நானும் மகேஷும் கிளம்பிட்டோம்.
சாமி பார்த்து
சாமியை பார்த்தாச்சா?
கூட்டம் தாங்கலைங்க,
தூக்கம் தாங்கலையாம்.
போகவே முடியல. கால் வச்சு
ஒரு இடத்த கொடுத்தா போய் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு.
ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன்.
நாங்கள் வந்து இங்கே தான் வந்து பைக் பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதை எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். ரோடு சைடாக போக முடியாது, ஸோ ஸ்ட்ரீட் சைடாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு ஸ்ட்ரீட் சைடாகவே போகிறோம். ஏன்னா ரோட் சைடு வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நாங்கள் ஸ்ட்ரீட் வழியாகவே இப்படி போயிட்டு லாஸ்ட்டு லெஃப்ட்டு எடுத்து லாஸ்ட்டு லெஃப்ட் எடுக்கணும். எடுத்தோன்னா நம்ம மெயின் ரோடு போயிடலாம். பாருங்கள், அங்கங்கே வந்து மாம்பழம் விற்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. சீப்பாக இருந்தது, ரொம்ப சீப்பாகவே விற்றுட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தேட்டருக்கு தான் போனோம். அந்த இடத்த தான் காமிக்க போகிறேன், வாங்க காட்டுறேன்.
தேட்டர் ஆல்ட்ரேஷன் நடந்துருக்கு.
அது வந்து பழைய தேட்டர், ரொம்ப வருஷமாக இருக்கிற தேட்டரு, பிஎஸ்ஆர் தேட்டருன்னு சொல்லிட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள் கேட்டு, அதுதான். ஆனால் கொஞ்சம் பழைய மாடல் தான் இருக்கும்.
இப்போ இடிச்சிட்டு கட்ட போகிறாங்க.
இப்போ இடிச்சிட்டு கட்ட போகிறாங்க. ஆமாம், இதுதான் தியேட்ரு, பார்த்துக்கோங்க.
இடிச்சிட்டாங்க ஃபுல்லாக.
இங்கேருந்து பார்த்தா தெரியும், மறைச்சிட்டு இருக்காங்க.
இது ஏழை மறைமுகம், ஏழை மறைமுகம்
என்ன கோயில்? ஏழை மாரியம்மன் கோவில் இதுதான்.
இதே மாரி தான் இருக்கும்.
இங்கேயே மாம்பழம்லாம் வித்துட்டு இருக்காங்க. இங்கே தான் நிறைய கடைங்க இருக்கும். பொறையாரோட இங்கே நிறைய கடை இருக்கும். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னாக்கா, அத்தைக்காக புக்கு வாங்க போகிறோம். அவங்க ஸ்டோரி புக்கெலாம் நல்லா படிப்பாங்க. ஸோ அதை வாங்க தான் போக போகிறோம். இதோ இங்கே தான் பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் விற்பாங்க இங்கே. ஸோ அதை வாங்கிறதுக்கு தான் போகிறோம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட்.
வாங்க, அந்த மாதிரி பார்க்கலாம்.
அங்கே வாங்கினோம். நம்ம you turn போட்டு போகலாம்.
இந்த சென்னை பஸ் நிற்கிறது.
சென்னை பஸ் எல்லாம் கூட இங்கே இருக்கும். எல்லா பஸ்ஸும் இருக்கும் இங்கே. நாகப்பட்டினம், விழுதி.
ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். நம்ம வந்து திருவிழாவை பார்த்தோமா, மாங்கனி திருவிழாவை பார்த்தோமா என்னன்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்க்கல. நாங்கள் கிளம்பி ஒரு அரை மணி நேரத்தில் சாமி வந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம். ஸோ எங்களால் வந்து இருந்து பார்க்க முடியல. ஸோ கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. அம்மா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டார். நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இருந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ முடிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்து 10 மணிக்கெலாம் போயிட்டோம். ஸோ 1:30 வரைக்கும் இருந்தோம். சாமி வந்து mangani thiruvizha ஸ்டார்ட் பண்ணல. ஸோ ரொம்ப டயர்டாயிட்டோம்.
ஆனால் வந்து எங்கள் ரிலேட்டிவ் கிட்டலாம் கொஞ்சம் வீடியோஸ் கேட்டிருக்கேன். நான் அதை வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் வரப்போகுது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அடுத்த வீடியோக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த mangani எப்படி போடுறாங்க அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay, bye.